Hi மக்களே, நம்ம இன்றைக்கி மதியம் சாப்பாடு வெள்ளிக்கிழமை மட்டன் பிரியாணி பாருங்கள். பெரிய பிக்கு பிக்கு மட்டன் பீஸு இன்றைக்கி மட்டன் பிரியாணி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பழம், உள்ளி, பச்சை மிளகாய், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டிருக்கேன். இதில் நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. இந்த பச்சை வாடை போகும்போது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. புதினா, கொத்தமல்லி, யோகட், சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எலுமிச்சை பழம், ஃப்ரெஷ் ஆட்டுக்கறி பாருங்கள் போட்டிருக்கேன். ஆட்டுக்கறி காரத்துக்கு ஏற்ப நல்ல மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, பிரியாணி மசாலா எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆட்டுக்கறி வேகிறதுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி கிளறி விடுங்க. கிளறி கிளறி விட்டதுக்கு பிறகு தான் சி நல்லா உப்பு புளி நல்லா பட்டு சூப்பராக இருக்கும் பிரியாணி. மட்டன் கறியை பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். நான் கொஞ்சம் கூட தண்ணி எட் பண்ணலேன்னு சொன்னால் வந்து அந்த ஆட்டுக்கறியிலே உள்ள அந்த தண்ணியில் அந்த ஆட்டுக்கறி வெந்துச்சு. சரியா? மட்டன் பிரியாணி ரெடி மக்களே பாருங்கள். சூப்பரான mutton biryani. Mutton biryani ready மக்களே பாருங்கள். சூப்பரான மட்டன் பிரியாணி. என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.